வணக்கம். கேபிட்டல் டிவியின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ரேகா ஷினி சிவானந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் புதிய மாற்றத்தை கொண்டுவரப்போவதாக பிரதமர் தெரிவிப்பு. ஆராய்ச்சி சான்றுகள் தரவுகளின் அடிப்படையில் நடைபெறும் என்றும் உறுதி. இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த திட்டம். அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவினர் பிரதமரோடு கலந்துரையாடல். மனித உரிமைகளை உறுதிப்படுத்த இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் வலியுறுத்துவோம். அமெரிக்கா மீண்டும் உறுதியளிப்பு. நாட்டின் அனைத்து துறைகளிலும் பாலின சமத்துவத்தை பேணுவோம். அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அறிவிப்பு. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பயன்பாடு மேற்குலக நாடுகளுக்கு தக்க பாடம் புகட்டவே நடவடிக்கை என்கிறது ரஷ்யா.
தொடர்பான உள்நாட்டு செய்திகள். கடந்த 75 வருடங்களில் நாடு பயணித்த திசையை மாற்றி ஆராய்ச்சி சான்றுகள் தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மருத்துவ பீடத்தில் தேசிய விஞ்ஞான மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற டிஜிட்டல் நூலக மாநாடு 2024 கலந்து கொண்டு பிரதமர் உரையாற்றினார். இந்த நிகழ்வில் தேசிய விஞ்ஞான மன்றத்தின் தலைவர், பணிப்பாளர் நாயகம், தேசிய விஞ்ஞான நூலக வள நிலையத்தின் தலைவர் உட்பட ஆய்வாளர்கள், நூலகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்காக முதலீடு செய்வதை நாங்கள் மிகவும் முக்கியமானதாக கருதுகின்றோம். ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தியில் முதலீடு செய்வது அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலுக்கு இன்றியமையாதது என்று நாங்கள் நம்புகின்றோம். கடந்த 75 வருடங்களில் நாடு பயணித்த அதே திசையில் அல்லாமல் நாட்டை புதிய பாதையில் இட்டு செல்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இது ஆராய்ச்சி சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்ட பாரிய பிரச்சினை, குறிப்பாக உயர்மட்ட முடிவுகளின் போது விஞ்ஞானபூர்வ அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்காமல் இருப்பதாகும். இது மாற்றப்பட வேண்டிய ஒன்று. எனவே முடிவெடுக்கும் செயல்முறையும் ஆராய்ச்சி சமூகமும் மிகவும் நெருக்கமாக இருந்து செயற்பட வேண்டும். முடிவெடுக்கும் செயல்முறை மட்டுமின்றி திறன் கொண்ட நாடாக நாம் முன்னேற புத்தாக்கம், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்ய வேண்டும். மேலும் நாட்டிற்கு பலமான ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறை முக்கியமானது. இதுவரையில் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையில் முதலீடுகள் மிக குறைந்த அளவிலேயே இருந்து வந்துள்ளது. படிப்படியாக நாம் அதை மாற்றுவோம் என நம்புகிறோம். உற்பத்தி, புத்தாக்கம் போன்ற, குறிப்பாக அளவு தரம் போன்ற தர நியமங்கள் ஆகியவற்றிலும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்காக அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவினர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி செயலாளர் டொனால்ட் லூ பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்தார். இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது, இலங்கையின் பொருளாதார சவால்களை எதிர்கொள்வது, கல்வி நிர்வாக ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை ஆராய்வது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது.
இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்காக அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவினர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடினர். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி செயலாளர் டொனால்ட் லூ பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்தார். இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது, இலங்கையின் பொருளாதார சவால்களை எதிர்கொள்வது, கல்வி நிர்வாக ஒத்துழைப்பிற்கான வாய்ப்புகளை ஆராய்வது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறலுக்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை இந்த சந்திப்பின் போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தினார். திறமையான பணியாளர்களை வளர்ப்பதற்கு பொருளாதார தேவைகளுடன் கல்வி முறையை சீரமைப்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் எடுத்துக்காட்டினார். இலங்கையின் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டம் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதில் சர்வதேச நாடுகள் மற்றும் அமைப்புகளின் பங்கு குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் கல்வி, பாலின சமத்துவம், பொருளாதார சமத்துவம் ஆகியவற்றில் பரஸ்பர இலக்குகளை அடைவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை இரு தரப்பினரும் வலியுறுத்தினர். அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவில் சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க நிறுவனத்தின் ஆசியாவிற்கான துணை உதவி நிர்வாகி அஞ்சலி கவுர், அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் துணை உதவி செயலாளர் ராபர்ட் கப்ரோத், இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் உள்ளிட்டவர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்லும் போது மனித உரிமைகளை உறுதிப்படுத்த இலங்கை அரசாங்கத்தை ஊக்குவிப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ, அஞ்சலி கவுர், அமெரிக்க கருவூலத்தின் பிரதி உதவி செயலாளர் ராபர்ட் கப்ராத், இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோர் நேற்று சிவில் சமூக பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடினர்.
ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்லும் போது மனித உரிமைகளை உறுதிப்படுத்த இலங்கை அரசாங்கத்தை ஊக்குவிப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ, அஞ்சலி கவுர், அமெரிக்க கருவூலத்தின் பிரதி உதவி செயலாளர் ரோபர்ட் கப்ராத், இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோர் நேற்று சிவில் சமூக பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது பயங்கரவாத தடை சட்டம், இணைய பாதுகாப்பு சட்டம் போன்ற நிலுவையில் உள்ள சட்டங்கள் தொடர்பாகவும் புதிய சட்டங்கள் குறித்தும் சிவில் சமூகத்தின் பிரதிநிதிகள் தமது கவலைகளை அமெரிக்க தூதுக்குழுவோடு பகிர்ந்து கொண்டனர். ஜனநாயகத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் உரையாடல்கள் முக்கியமானவை என்றும் அதனை உறுதி செய்வதற்காக அனைத்து தரப்பினரும் கருத்துக்களை உள்ளடக்க வேண்டும் என அமெரிக்கா தொடர்ந்து அரசாங்கத்தை ஊக்குவிக்கும் என்றும் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். ஊழல் எதிர்ப்பு, அதிக பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ள இலங்கை மக்களின் குரல்களை பிரதிபலிக்கும் வகையில் அமெரிக்கா அதற்கான ஆதரவை வழங்கும் என்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது ட்விட்டர் பதிவில் கூறியுள்ளார். இலங்கையின் எதிர்காலம் அதன் மக்களால் இயக்கப்படுகின்றது என்றும் அவர்களின் குரல்கள் பங்களிப்புகளை பிரதிபலிக்கும் அரசாங்கத்தை அமெரிக்கா ஆதரிக்கின்றது என்றும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அரிசியை இறக்குமதி செய்யும் கப்பல் நிறுவனங்கள் கொள்கலனுக்கான கப்பல் கட்டணத்தை இரட்டிப்பாக்கியுள்ளன. அதனைத் தொடர்ந்து பல இறக்குமதியாளர்கள் அரிசி இறக்குமதியை இடைநிறுத்தியுள்ளனர். அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக உணவு இறக்குமதியாளர்களுக்கு அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் இம்மாதம் 20ஆம் தேதி வரை அனுமதி வழங்கியுள்ளது.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அரிசி இறக்குமதி செய்யும் கப்பல் நிறுவனங்கள் கொள்கலனுக்கான கப்பல் கட்டணத்தை இரட்டிப்பாக்கியுள்ளன. அதனைத் தொடர்ந்து பல இறக்குமதியாளர்கள் அரிசி இறக்குமதியை இடைநிறுத்தியுள்ளனர். அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக உணவு இறக்குமதியாளர்களுக்கு அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் இம்மாதம் 20ஆம் தேதி வரை அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவிலிருந்து ஒரு கொள்கலனுக்கான கப்பல் கட்டணத்தை $300 $600 கப்பல் நிறுவனங்கள் அதிகரித்துள்ளன. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன் ஒவ்வொன்றுக்கும் 90,000 ரூபாயை மேலதிக தொகையாக செலுத்த வேண்டியிருப்பதாக இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இம்மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் 2500 கொள்கலன் அரிசி இறக்குமதி செய்ய திட்டமிட்டிருந்த போதிலும் அரிசி இறக்குமதிக்கு போதிய கால அவகாசம் இல்லை என இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அரிசி இறக்குமதியில் கிலோ ஒன்றுக்கு 65 ரூபாயும் கப்பல் கட்டணங்கள் அதிகரிப்பும் அரிசியை இறக்குமதி செய்யும் போது கட்டுப்பாட்டு விலையை மீறுவதற்கு வழிவகுப்பதாக இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கடைசி நாள் இம்மாதம் 20ஆம் தேதி என்பதால் அன்றைய தினம் நள்ளிரவுக்கு பின்னர் அரிசி இறக்குமதி கப்பல் நாட்டுக்கு வந்தால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்புகளை திரும்ப பெற வேண்டிய அபாயம் இருப்பதாகவும் இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எதிர்வரும் காலங்களில் பாடசாலை மாணவர்களுக்கு தைத்த சீருடைகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பாடசாலை சீருடை வழங்குவதில் ஏற்படும் விரயத்தை குறைக்க முடியும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் காலங்களில் பாடசாலை மாணவர்களுக்கு தைத்த சீருடைகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்தார். இதன் மூலம் பாடசாலை சீருடை வழங்குவதில் ஏற்படும் விரயத்தை குறைக்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இதனை தெரிவித்தார். தற்போது வரை பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை சீருடைக்கான துணிகள் மட்டுமே வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இடைவெளியை அடுத்து கேபிட்டலின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை தொடரும்.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு கதை இருக்கு. அந்த கதை நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருந்தவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலி இது எப்படி நீங்கள் பண்ணீங்க, அப்படியே எங்களுக்கு நடந்ததெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுத்தது.
நம்மளோட செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கதைகள் எல்லாவற்றையுமே கடந்து இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்களா மாறி இருக்காங்க.
பழைய நினைவுகளை நீங்கள் மீட்டுவீர்கள் என்பது தெரியும். மகன் எல்லோரும் புலம்பிருந்த வேளையிலே நான் எடுத்து வைத்த
அந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் உங்ககிட்ட வந்து அவங்களோட கதையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஹாட் டாக்ஸ் ஞாயிறு இரவு 8 மணிக்கு.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் 50% வரையிலான கவர்ச்சிகரமான.
நிகழ்கால அரசியலை ஆராயும் கேபிட்டலின் 60 நிமிடங்கள்.
மக்கள் சார்பாக,
மக்கள் பிரதிநிதியாக,
மக்களின் பிரச்சனைகளை
மக்களின் பக்கமிருந்து
ஒரு பொறுப்புள்ள ஊடகமாக நடுநிலை தவறாது.
அதிகாரம் இருப்பவர்களும் அதிகாரத்திற்கு அனுப்பியவர்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் ஒரு களம்.
அனல் பறக்கும் அத்தியாயங்கள், அதிரடியான கேள்வி பதில்கள்.
வியாழன் இரவு 8 மணிக்கு அதிகாரம் the power.
LP தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
செய்திகள் தொடர்கிறது. உற்பத்தி பொருளாதாரத்தில் ஏற்றுமதி வருமானத்தை 45 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கைத்தொழில் பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க இதனை தெரிவித்தார்.
உற்பத்தி பொருளாதாரத்தில் ஏற்றுமதி வருமானத்தை 45 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்க அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அரசு மற்றும் தனியார் துறைகளை ஒருங்கிணைத்து தற்போது 17 பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ள ஏற்றுமதி வருமானத்தை 45 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்க அரசாங்கம் உறுதியான பார்வையுடன் செயற்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி தகவல் தொழில்நுட்ப துறையில் ஏற்றுமதி வருவாயை 1.2 பில்லியன் அமெரிக்க டாலரில் இருந்து 5 பில்லியன் அமெரிக்க டாலராகவும், ஆடை ஏற்றுமதி வருவாயை 5 பில்லியனில் இருந்து 7 பில்லியன் அமெரிக்க டாலராகவும், விவசாய உற்பத்திகளின் ஏற்றுமதியை 2.5 பில்லியன் அமெரிக்க டாலராகவும் அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். காலத்திற்கு காலம் மாறிவரும் கொள்கைகளினால் இலங்கையில் கைத்தொழில் துறையினர் முதலீட்டாளர்கள் தமது தொழில்களில் ஸ்திரத்தன்மையை கட்டியெழுப்ப முடியவில்லை எனவும், கைத்தொழில் துறையினரின் உற்பத்தி செலவை குறைக்கும் விசேட பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் தொழில்களுக்கு தேசிய கொள்கை இல்லாதது நாட்டின் தொழில்துறையில் உள்ள முக்கிய பிரச்சினை எனவும், உலகில் ஏனைய நாடுகள் நீண்டகால திட்டங்களின்படி தங்கள் பொருளாதாரத்தை முன்னெடுப்பதாகவும், இருப்பினும் நம் நாட்டில் இவ்வாறான நிலை இல்லாமை பாரிய சிக்கல் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஒரு நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தை நிர்வகிப்பதில் ஒரு நாட்டின் நிறுவன கட்டமைப்புகள் செயற்படும் விதம் முக்கியமான காரணியாகும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தற்போது கைத்தொழில் அமைச்சு வலுவான நிறுவன கட்டமைப்பின்படி அமைக்கப்பட்டுள்ளது எனவும், தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் தொழில்துறையினருக்கு தேவையான ஆதரவை உரிய முறையில் வழங்க முடிந்துள்ளது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தற்போது உள்ளூர் கைத்தொழில் துறையில் மூலப்பொருள்களை பெறுதல், மூலதனம் உருவாக்கம், தொழில்நுட்பம், வெளிநாட்டு சந்தைகளை கண்டறிதல், வரி கொள்கைகள் போன்ற பல பிரச்சினைகள் இருப்பதாகவும், தற்போதைய வரி கொள்கைக்கு பதிலாக தொழில்துறையினருக்கு ஏற்ற வரி கொள்கையை மிக விரைவில் அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் கைத்தொழில் பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க மேலும் தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படுகிறார். கொள்ளுப்பிட்டி போலீசார் அவரை நீதிமன்றத்திற்கு முன்னிலைப்படுத்த அழைத்து சென்றனர்.
கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். கொள்ளுப்பட்டி போலீசார் அவரை நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்த அழைத்துச் சென்றனர். கொள்ளுப்பட்டி சந்தையில் இடம்பெற்ற வாகன விபத்து தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டார். லொஹான் ரத்வத்தை செலுத்திச் சென்ற டிஃபெண்டர் வாகனம் வேறு வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. குடிபோதையில் வாகனம் செலுத்தி விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சரை போலீசார் கைது செய்தனர்.
நாட்டின் அனைத்து துறைகளிலும் பாலின சமத்துவத்தை பேண தாம் முனைப்புடன் செயற்படுவதாக மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் கூட பாலின சமத்துவம் மீறப்பட்டமை கவலைக்குரிய விடயம் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கருத்து தெரிவித்தார்.
ඇත්තටම ගත්තොත් මේ වෙනකොට අපි මේ ප්‍රචණ්ඩත්වය කියන එක විශේෂයෙන්ම අපි කායික, මානසික, ඒ වගේම ලිංගික සහ වාචික ප්‍රචණ්ඩත්වය කියන එක අපි ලංකාව අත්දකිනවා.
பாலின சமத்துவத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் நாம் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளோம்.
ඒකෙදි මේ වාචික ප්‍රචණ්ඩත්වය අපි ඇත්තටම අපි ප්‍රධාන වශයෙන්ම අන්තර්ජාලය හරහා මේ වෙනකොට කාන්තාවන් සහ දරුවන් ඉලක්ක කරගත්තු විශාල ප්‍රචණ්ඩත්වයක්, නැත්නම් කායික ප්‍රචණ්ඩත්වයට එහා ගියපු, ඒ වගේම දරුවන්ගේ විශේෂයෙන්ම දරුවන්ගේ අනාගතය අඳුරු කරන, සියදිවි නසා ගන්නා තැනටම පත් කරන, ඒ වගේම තමන්ගේ සමාජය තුළ නිදහස් පුරවැසියෙක් ලෙස සංසරණය වෙන්න බැරි, නිදහස් පුරවැසියෙක් ලෙස ජීවත් වෙන්න බැරිම කරන විදිහේ අන්තර්ජාල හරහා සිදුවන අපරාධ හරහා මේ ප්‍රචණ්ඩත්වය පිටු බෙදා හරිමින් තිබෙනවා.
மகளிர் சிறுவர் விவகார அமைச்சு என்ற வகையில் பாலின சமத்துவத்தின் முக்கியத்துவம் தொடர்பில் நாம் ஆராய்ந்து வருகின்றோம். உல சமூக ரீதியான பாலின சமத்துவம் முக்கியம் பெறுகின்றது. சமூக ஊடகங்கள் மூலம் மகளிர் சிறுவர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் பாலின சமத்துவமின்மை தொடர்பில் நாம் விழிப்புணர்வை முன்னெடுக்கின்றோம். பாலின சமத்துவம் தொடர்பான விழிப்புணர்வு கடந்த 1991ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆண்டுதோறும் நவம்பர் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 10ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் பாலின சமத்துவம் தொடர்பான விழிப்புணர்வு முன்னெடுக்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் பாலின சமத்துவம் தொடர்பான விடயங்கள் தொடர்பில் கூடிய கவனம் செலுத்தப்படுகிறது.
ඉතින් ඒක ඍජු කායික මානසික ප්‍රචණ්ඩත්වයට එහා ගිහිල්ලා ඒක අපි ඇත්තටම පරිගණක අපරාධ හරහා සිදුවන ප්‍රචණ්ඩත්වය කියන එක වැළැක්වීම සඳහා අපි කාන්තා සංවර්ධනය හැටියට ක්‍රියාත්මක විය යුතුයි කියන එක අපි ඇත්තටම සාකච්ඡා වෙමින් තිබෙනවා.
பெண்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் நாம் கூடிய கவனம் செலுத்தி வருகின்றோம். கடந்த கால நாடாளுமன்றங்களிலும் பாலின சமத்துவமின்மை தொடர்பில் பல சிக்கல்கள் எழுந்தன. 9வது நாடாளுமன்றத்திலும் அவ்வாறான நிலையே இருந்தது.
ඇත්තටම ගත්තොත් මේ ස්ත්‍රී පුරුෂ සමාජභාවය පදනම් කරගත් ප්‍රචණ්ඩත්වය පිටු දැමීම 1991 දී තමයි මේක ආරම්භ කරලා තියෙන්නේ.
நாடாளுமன்றத்திற்குள்ளும் பாலின சமத்துவம் மீறப்பட்டுள்ளமை கவலைக்குரிய விடயமாகும். இம்முறை நாடாளுமன்றத்திற்கு 22 பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பாலின சமத்துவத்தை பேணுவதில் நாம் எப்போதும் முன்னுரிமையாக செயற்படுவோம் என்ற நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கின்றோம்.
එතැන් පටන් ගත්තම මේ සෑම වසරකම නොවැම්බර් 25 වෙනිදා ඉඳලා දෙසැම්බර් 10 වනදා දක්වා වූ කාලය තුල තමයි අපි මේ දින 16 වැඩසටහන ක්‍රියාත්මක කරන්නේ. ලෝකය පුරාමත් ඒ විදිහම තමයි. එතකොට මේ දින 16ක කාලය තුල සෑම වර්ෂයකම දෙසැම්බර් 1 වෙනිදාට යෙදෙන ඒඩ්ස් මර්දන දිනය, ඒ වගේම දෙසැම්බර් 6 වෙනිදාට අද දිනයට යෙදෙන ඔය මොන්ට්‍රියල් සංහාරය කියන එක අනුස්මරණය කිරීම, ඒ වගේම දෙසැම්බර් 10 වන දිනට යෙදෙන ලෝක මානව හිමිකම් දිනය කියන දින තුනම අන්තර්ජාතික දින තුනක් මේ දින 16 කාල පරාසයට ඇතුළත් වෙනවා.
உள்நாட்டு செய்திகளில் தொடர்வது வானிலை அறிக்கை. எதிர்வரும் நாள்களில் நாட்டின் வானிலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழையால் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
எதிர்வரும் நாள்களில் நாட்டின் வானிலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழையால் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அடுத்த சில நாள்களில் நாட்டின் வானிலையில் மாற்றம் ஏற்படும் என்றும் இதனால் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாகவும் வடக்கு கிழக்கு பருவமழை நிலை நாடு முழுவதும் படிப்படியாக நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வட மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் நுவரெலியா கண்டி ஆகிய மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய இடங்களில் சீரான வானிலை நிலவும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இன்று தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது டிசம்பர் 12ஆம் திகதி அன்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இலங்கை தமிழ்நாடு கரையை அடைய வாய்ப்புள்ளது. எனவே நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று வடகிழக்கு திசையில் வீசும் என்பதால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் கடற்படை மீனவர்கள் இது தொடர்பாக அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது.
வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரத்னபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை, மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை, மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் எலிக்காய்ச்சல் பரவும் அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் சுமார் 10,000 பேர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சலால் வருடாந்தம் 120 முதல் 200 பேர் வரை உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. எலிகளின் சிறுநீரால் உடலில் ஏற்படும் காயங்கள் மூலம் கிருமிகள் உட்புகுந்து எலிக்காய்ச்சல் ஏற்படுவதாக சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். கண்கள் சிவத்தல், காய்ச்சல், சிறுநீர் வெளியேற்றம் குறைதல், கடுமையான தலைவலி, தசைவலி ஆகியவை எலிக்காய்ச்சலின் அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
நாட்டில் அதிகரித்து வரும் டெங்கு நோயின் தீவிரத்தை கட்டுப்படுத்த கியூபா நாட்டின் சுகாதாரத்துறையினரின் விசேட ஆலோசனையை பெற அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான விசேட சந்திப்பு இலங்கைக்கான கியூபா தூதுவர் சுகாதார அமைச்சரின் அதிகாரிகளுக்கு இடையில் இடம்பெற்றது.
கியூபா நாட்டின் சுகாதாரத்துறையினரின் விசேட ஆலோசனையை பெற அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான விசேட சந்திப்பு இலங்கைக்கான கியூப தூதுவர் மற்றும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது டெங்கு நோயை கட்டுப்படுத்த கியூபா அரசாங்கம் மேற்கொண்ட வெற்றிகரமான நடவடிக்கைகளை கியூபா தூதுவர் வலியுறுத்தினார். நாட்டில் டெங்கு நோயை ஒழிக்க கியூபா அரசாங்கம் அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் கியூபா தூதுவர் இதன்போது தெரிவித்தார். இலங்கையில் பொது சுகாதார திட்டங்களை மேம்படுத்துவதற்கு பொருத்தமான நிபுணத்துவம் அறிவை வழங்குவதே கியூபா அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் நுளம்பு பெருக்கத்தை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் பல வழிமுறைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. சுகாதார அமைச்சின் பதில் செயலாளர் வத்சலா பிரியதர்ஷினி, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன, தொற்று நோய் நிபுண வைத்தியர் ஹசித திசேர, தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பணிப்பாளர் உட்பட சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் பலரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 45,959 அதிகரித்துள்ளது.
தொடர்வது சர்வதேச செய்திகள்.